நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாட்டில் நம்ம பண்ணிடலாம். நல்லா க்ரீமியாக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப யூனிக்கான ஒரு ரெசிபின்னு கூட சொல்லலாம். ரைஸ், Chapati, Naan எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். ப்ரெஷர் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், அதுக்கப்புறம் கேப்சிகம், ஆனியன் போட்டுட்டு நல்லா வதக்கணும். ஆனியன் அப்படிங்கிறது பெரிய வெங்காயத்திலே சின்ன சின்னதாக இருக்காது. அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு மிளகாய் தூள் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கணும். இது ஓரளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கலாம். இதுக்கப்புறம் நான் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். ஓரளவுக்கு பெருசு பெருசாக க்யூபாக கட் பண்ணிக்கலாம். அதையும் ரோஸ்ட் பண்ணலாம். இதை முதல்ல ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சாதான் அதனோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே இதை பண்ணிடலான்னு சொல்லலாம். சேம் ப்ரெஷர் குக்கரில் ஆயில் ஊற்றிட்டு பே லீஃப், ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் பட்டை, கொஞ்சம் ஜீரகம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைனா இஞ்சி பூண்டு துருவனது. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணும். இது ப்ரௌன் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இப்போது Kasoori methi ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கலாம். ப்ரெஷர் குக்கர் அப்படிங்கிறதுனால நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். இப்போது மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் ரோஸ்டட் கியூமின் பவுடர், அதாவது ஜீரக பொடி, இதெல்லாம் போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து தயிர் ஊற்ற போகிறோம். தயிர் அப்படிங்கிறது உங்களுக்கு 1 கப் தயிர் எடுத்துகிட்டு கடலை மாவு போட்டிருக்கேன். கடலை மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா தயிர் வந்து பிரியாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது தயிர் வந்து பிரிஞ்சு போய்டும் சூடாக ஊற்றும் போது. அது இது போட்டிங்கன்னா பிரியாது, நல்லா திக்னஸையும் கொடுக்கும். இப்போது மீடியம் லோவில் வச்சுட்டு இப்போ தயிர் ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, ஒரு 1.5 கப்லேருந்து 2 கப் தண்ணி ஊற்றிடலாம். ஏன் அப்படின்னா அந்த கடலை மாவு திக்னஸை கொடுக்கும். நம்ம தண்ணி ஊற்றினா தான் வந்து என்ன ஆகும்னா கிரேவி பர்ஃபெக்டாக இருக்கும். இது வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் சாப்பிடலாம். நெய் இல்லை, பட்டர் இல்லை, க்ரீம் இல்லை, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். தயிர் இருந்தால் மட்டும் போதும். இப்போது மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கன்சிஸ்டன்சி வந்து பார்த்துட்டு தண்ணி ஊற்றணும். இது வந்து கொதிக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க வைங்க. இதுக்கப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த கேப்சிகம், ஆனியன், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அவ்வளோதான். ஸோ நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணாலும் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 3லேருந்து 4 விசில் விட போகிறோம் மீடியம் ஃப்ளேமில். ஸோ இதுக்கப்புறமா நான் ரைஸ் செய்ய போகிறேன். அது ஒரு ஜீரா ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ 3 விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த ஆயில் எல்லாம் பிரிஞ்சு ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே எதுவுமே வேணாம். நமக்கு கொத்தமல்லி போட்டால் போதும், அவ்வளோதான். அதுவுமே ஆப்ஷனல் தான். இப்போ ஜீரா ரைஸ்க்கு 2 கப் ஜீரா ரைஸ் எடுத்துகிட்டு நல்லா 3 தடவை நல்லா கழுவிக்கலாம். 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா வேக வைக்கணும். 3 விசில், அவ்வளோதான். ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு ரைஸ் ரெடி ஆகிடும். இது வந்து Chapati பண்ணாலும் நீங்கள் பண்ணலாம். Naan ரெசிபி போட்டிருக்கேன் நான். நீங்கள் Naan ரெசிபியோ இல்லை பராத்தா ரெசிபியோ பரோட்டோ கூட போட்டிருக்கேன் நான், நூல் பரோட்டோ, நீங்கள் எது வேணாலும் நீங்கள் போய் Uthami Kitchen இல் நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த காம்பினேஷனில் நீங்கள் இந்த கிரேவியை செஞ்சு சாப்பிட்லாம். ஈவன் இட்லி கூட உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ 3 விசிலுக்கு அப்புறம் பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு அந்த அரோமேட்டிக் ஜீரா ரைஸ் இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்காது, ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் பாசுமதி ரைஸோடு கூட எடுத்துக்கலாம். தயிர் கிரேவி அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது கூட. தயிர் மீதி ஆகிடுச்சுன்னா கூட நீங்கள் இப்படி பண்ணிடலாம். இது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு 2 நாளைக்கு ரொம்ப கெட்டு போகாமல் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் வந்து 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5,000 to 8,000 recipes இருக்கும். ஸோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.